السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் சுபுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்துக்கு எதிராக சாட்சிகளை கொண்டு வருவான். இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழும் பொழுது செய்த அக்கிரமங்கள், அநியாயங்கள், அட்டூழியங்கள், அழிச்சாட்டியங்கள் இவை அனைத்துக்கும் எதிராக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு விதமான சாட்சிகளை கொண்டு வருவான் என்ற செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் தொடர்ச்சியாக தெரிந்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் சில குர்ஆனுடைய வசனங்களை பார்க்க இருக்கிறோம். அதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கு எதிராக எப்படிப்பட்ட சாட்சியை கொண்டு வருகிறான் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. சூரத்துல் யாசின் 36வது அத்தியாயத்தில் 63, 64, 65 இந்த மூன்று வசனங்களிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சாட்சியை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் பேசுகிறான். ஹாதிஹி ஜஹன்னமுல்லதி குந்தும் துவாதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நரகம் இதுதான். நாளை மறுமையிலே இறை மறுப்பாளர்களை எதிர்த்து அல்லாஹ் பேசக்கூடிய வார்த்தை, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நரகம் இதுதான். யார் வாக்களித்தால்? அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகுமா? ஒரு காலும் பொய்யாவாது. அதைத்தான் அல்லாஹ் நாளை மறுமையிலே சொல்றான், உங்களுக்கு நான் வாக்களிச்சேன், நல்லது செய்தால் சொர்க்கம், தீமை செய்தால் நரகம் என்று வாக்களித்தேன். அப்படி வாக்களிச்சனா இல்லையா? அந்த வாக்குகளில் ஒன்றுதான் இந்த நரகம். அல்லாஹ் பேசுகிறான், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருந்த நரகம் இதுதான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், இஸ்லவுகள் யௌம பிமா குந்தும் தக்ஃபுரூன், நீங்கள் மறுத்து கொண்டிருந்ததால், அதெல்லாம் நீங்க மறுத்தீர்கள், அவ்வாறு நீங்கள் மறுத்து கொண்டிருந்ததால் இன்று இதில் நீங்கள் நுழையுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அதற்கு முன்னாடி அல்லாஹ் அதுக்கப்புறம் சொல்றான், அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அன்றைய தினத்தில் அவர்களுடைய வாய்களுக்கு நாம் முத்திரையிட்டு விடுவோம். அல்லாஹ் பேசுறான், நாளை மறுமையில மனிதர்களுடைய வாய்களுக்கு நாம் முத்திரையிட்டு விடுவோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் செய்து கொண்டிருந்தவை குறித்து அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசும், அவர்களுடைய கால்கள் நம்மிடம் சாட்சி சொல்லும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எதை சாட்சியாக்குறான்? மனித உடல் உறுப்புகளை அல்லாஹ் சாட்சியாக்குகிறான். அடுத்தது இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேசுறான், சூரத்து நூர்ல 24வது வசனம், யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வ ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் பிமா கானு யாமலூன். அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அந்த நாளில் அவர்களின் நாவுகளும் அவருடைய கைகளும் அவருடைய கால்களும் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். அல்லாஹ் பேசுகிறான். எதை சாட்சியாக்குறான் அல்லாஹ்? நம்முடைய உடல் உறுப்புகளை அல்லாஹ் சாட்சியாக்குகிறான். மறைக்க முடியுமா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய அந்த மறுமை நாளிலே பல்வேறு சாட்சிகள் எல்லாம் கொண்டு வர்றான். குறிப்பா அல்லாஹ் மெயினா கொண்டு வரக்கூடிய சாட்சி நம்முடைய உடல் உறுப்புகள். ஏன் கேட்டீங்கன்னு சொன்னா, நம்முடைய உடலுக்கு தெரியாம எதை நான் செஞ்சிட முடியாது. அப்படித்தானே? இன்னைக்கு ஒருத்தர் ஒரு தீமை செய்யறான்னு வைங்களேன், கையினாலே செய்கிறான், கால்களால் நடந்து செல்கிறான். இன்னைக்கு செல்போன்ல அதிகமான மக்கள் மூழ்கி கிடக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம். இந்தியாவுடைய ஒரு புள்ளி விவரம் ஒன்று சொல்கிறது, இந்த ஆண்ட்ராய்டு போன் அதிகமான மக்கள் பயன்படுத்துகிறார்கள். அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் பயன்படுத்துகிறார்கள். அந்த இளைஞர்கள் இந்த செல்போன்ல அதிகமான ஆபாச காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு சர்வே ஒன்று சொல்கிறது. என்ன செய்யறான்? யாருக்குமே தெரியாது, யாருக்கும் யாரும் பார்க்க கூடாது. தாயோட கண்ணை மறைச்சு பண்றான், தகப்பனுடைய கண்ணை மறைச்சு பண்றான், உறவினருடைய கண்ணை மறைச்சு பண்றான். யாரும் பார்க்காத ஒரு இடத்துல இந்த செல்போன்ல என்ன செய்யறான்? அப்படியே இந்த விரலை வச்சு நோன்றானா இல்லையா? இந்த விரல் நாளை மறுமையில் சாட்சி சொல்லும். இறைவா, இவன் நீ பார்க்க கூடாத காட்சிகளை இவன் பார்த்தான், இதை வச்சு என்ன வச்சுதான் இவன் பார்த்தான், இந்த கையை வச்சுதான் நீ தேய்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட இந்த மனிதனுக்கு எதிராக அவனுடைய கைகளை அல்லாஹ் சாட்சி சொல்ல வைக்கிறான் என்று இந்த வசனங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, அதே மாதிரி அல்லாஹ் பேசுகிறான். 41வது அத்தியாயம் 19வது வசனத்துல அல்லாஹ் பேசும் பொழுது, வயௌம யுஹ்ஷரு அஅதா அல்லாஹி இலன் நாரி ஃபஹும் யூஸஊன். அல்லாஹ்வின் எதிரிகள் நரகத்தை நோக்கி ஒன்று திரட்டப்படும் நாளில் அவர்கள் அணிகளாக்கப்படுவார்கள். வார்த்தை பாருங்களேன், எப்படிப்பட்ட வார்த்தை! அல்லாஹ்வுடைய எதிரிகள் அல்லாஹ்வை வணங்காமல் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மறுத்து கண்டதை தெய்வங்களாக ஆக்கி கொண்டவர்கள் அல்லாஹ்வுடைய எதிரிகள். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய எதிரிகள் நரகத்தை நோக்கி ஒன்று திரட்டப்படும் அந்த நாளில் அவர்கள் அணிகளாக்கப்படுவார்கள். அடுத்தது பேசலாம். ஹத்தா இதா மா ஜாவூஹா ஷஹித அலைஹிம் சமூஹும் ஓ அபுசாருஹும் ஓ ஜுலூதுஹும் பிமா கானு யாமலூன். இறுதியில் அவர்கள் அதனை அடைந்ததும், நரகத்தை அவர்கள் அடைந்ததும், அவர்களின் செவிகளும் அவர்களின் கண்களும் அவர்களின் தோள்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி சாட்சி சொல்லும், அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். எதையெல்லாம் அல்லாஹ் பேச வைக்கிறான் பாருங்க. தோல் பேசுமா, தோல், கைகள் பேசும், செவி பேசும், நாவு பேசும். இன்னைக்கு நாக்கால தான் பேசுறோம், நாக்கு மட்டும் தான் இன்னைக்கு பேசுற மாதிரி நமக்கு தெரியுது. நாளை மறுமை நாள்ல மனித உடலுடைய தோள்கள் பேசும், அவருடைய கைகள் பேசும், செவி பேசும் என்று அல்லாஹ் என்ன செய்றான் இந்த இடத்துல சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வகாலு லி ஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா காலு அன்தகன் அல்லாஹு அல்லதி அன்தக குல்ல ஷையின் வஹுவ ஹலக்கக்கும் அவ்வல மர்ரா வ இலைஹி துர்ஜஊன். அவர்கள் இது மாதிரி எல்லாம் எதிராக சாட்சி சொல்லுதா இல்லையா? அவனுடைய கை, அவனுடைய காலு, அவனுடைய தோல், இது எல்லாம் பேசுது. இது பேசுறதை பார்த்துட்டு மனுஷனுக்கு ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்? என்னப்பா என்கிட்டே இருந்துகிட்டு எனக்கு எதிராகவே நீங்க சாட்சி சொல்றீங்களே, இது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்பானாம். அப்ப அந்த தோள்கள் சொல்லுமா, அந்த கைகள் சொல்லுமா, அந்த நாக்கு சொல்லுமா, அந்த செவிப்புலன் சொல்லுமா, உலகத்துல உன்னை பேச வச்சவன் யாரு அப்படின்னு கேட்குமா. உலகத்துல உன்னை பேச வைத்தவன் யார்? அல்லாஹ் தானே. அந்த அல்லாஹ் தான் எங்களை இன்னை பேச வச்சிருக்கிறான். அந்த தோள்கள் சொல்லுமா. உண்மையிலேயே நீங்க பாருங்களேன், நாம பேசுற பேச்சு இருக்கா இல்லையா? இது மிகப்பெரிய அதிசயங்க. சாதாரண விஷயம். நாம பேசுறோமே, எப்படி பேசுறோம்? அல்லாஹ் தான் நம்ம பேச வச்சிருக்கா. இது அல்லாஹ்வுடைய வல்லமை. இந்த நாக்கு என்ன செய்யறோம்? அசைக்கிறோமா இல்லையா? இந்த நாக்கு தான் அசைக்கிறோம், அதுல என்ன சவுண்டு வருது? இந்த நாக்குடைய அளவு கொஞ்சம் குறைவாயிட்டா பேச முடியுமா? நாக்குடைய அளவு கொஞ்சம் பெருசு குறைவாயிட்டா நம்மளால பேச முடியாது. அதே நேரத்துல விலங்குகளுக்கு நாக்கு பெருசா இருக்குது, அந்த விலங்குகளால பேச முடியுதா? பேச முடியல. ஆனா நாம பேசுறோமே, இதுதான் அல்லாஹ்வுடைய வல்லமை. அப்ப அந்த கைகள், கால்கள், தோள்கள் சொல்லுமா, உலகத்துல உன்னை அல்லாஹ் தானே பேச வச்சான், அந்த அல்லாஹ் தான் எங்களை இங்கு பேச வைத்திருக்கிறான். அவர்கள் சொல்வார்களாம், அவர்கள் தமது தோள்களிடம் தோளை பார்த்து கேட்பாங்களாம், எங்களுக்கு எதிராக ஏன் சாட்சி கூறுகிறீர்கள் என்று கேட்பார்கள். ஒவ்வொரு பொருளையும் பேச வைத்த அல்லாஹ்வே எங்களையும் பேச வைத்தான், அவனே தொடக்கத்தில் உங்களை படைத்தான். இதுவும் பேசுது, இந்த தோலும் இதெல்லாம் பேசுது. அவன் தான் உங்களை தொடக்கத்தில் படைத்தான், அவனிடமே நீங்கள் மீண்டும் கொண்டு வரப்பட்டீர்கள் என அவை பதிலளிக்கும். உங்களுக்கு எதிராக உங்கள் செவிகளும் கண்களும் தோள்களும் சாட்சி கூறாமல் இருக்க உங்கள் செயல்களை அவற்றிடமிருந்து நீங்கள் மறைத்துக் கொள்ளவில்லை. எதுவுமே தெரியாம நீங்க செய்ய முடியாது. உன் தோளுக்கு தெரியும் நீ செய்யக்கூடிய அநியாயம், உன் கைக்கு உன்னுடைய கைக்கு தெரியும் நீ செய்யக்கூடிய பாவம், உன் காலுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு சினிமா தியேட்டருக்கு படம் பார்க்க போறான்னு சொன்னா கால்களால இல்லாம போக முடியுமா? காலை வச்சுதான் நடந்து போறான், கையை வச்சுதான் டிக்கெட் வாங்குறான். நான் டிக்கெட்டு இந்த இதெல்லாம் சொல்றது அப்ப உள்ளதுதான். இன்னைக்கு இந்த செல்போன்ல எல்லாம் பாத்துறாங்க, எல்லாமே இதுலயே தெரியுதா இல்லையா? அப்ப இந்த கால்களை கொண்டு எதுவும் செய்யாமல் அவனால் இருக்க முடியாது, இந்த கைகளுக்கு தெரியாமல் அவனால் செய்யாமல் இருக்க முடியாது. அப்ப அல்லாஹ் எப்படிப்பட்ட சாட்சி கொண்டு வரான் பாத்தீங்களா? கை பேசும், கால் பேசும், தோள் பேசும், உன் நாக்கு பேசும், உன்னுடைய செவி பேசும், மறைக்க முடியாது. எல்லாத்தையும் எல்லாம் என்ன செஞ்சிருவான், கொண்டு வந்து விடுவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நாளை மறுமையில கொண்டு வரக்கூடிய சாட்சிகளை பார்த்தீங்களா? நம்ம சாட்சிகளை பார்த்தோமே, எதெல்லாம் சாட்சியாவது? முதல்ல அல்லாஹ் தான் முதல் சாட்சி. பார்த்தோம், முதல்ல பார்த்தோம், அல்லாவே டைரக்டா சாட்சியாளன் ஆவான். அடுத்தது மலக்குமார்கள் சாட்சியாவார்கள். அடுத்தது நம்முடைய கழுத்துல தொங்க விடப்பட்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பேடு, கிராமன் காத்திபின் என்று சொல்லக்கூடிய இரண்டு மலக்குகள் எழுதக்கூடிய அந்த பதிவேடு, இதை எல்லாத்தையும் தூக்கி போடுறான். எல்லாத்துக்கும் மேலா அல்லாஹ் என்ன செய்யறான்? தன்னுடைய உடல் உறுப்புகளை அல்லாஹ் சாட்சியாக்குகிறான். அன்புக்குரியவர்களே, எவ்வளவு பெரிய சாட்சி! அல்லாஹ் அநியாயம் பண்ணுவானா? அல்லாஹ் யாருக்கும் நாளை மறுமையில் அநியாயம் பண்ண மாட்டான், கடுகளவு கூட. ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, யார் அணு அளவு நன்மை செய்தாரோ அது அங்கு காண்பார். வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, யார் அணு அளவு தீமை செய்தாரோ அதையும் அங்கு காண்பார். கச்சிதமாக துல்லியமாக அல்லாஹ் கணக்கை அல்லாஹ் அங்கு போடுவான், விசாரிப்பான், சாட்சிகளை கொண்டு வருவான். இந்த உலகத்துல வேண்டாம் சாட்சிகளை மறைச்சிடலாம், இந்த உலகத்துல என்ன செஞ்சிடலாம், யாருக்குமே தெரியாம தப்பு பண்ணிடலாம். இன்னும் சொல்வதா இருந்தா, ஒருவனை ஒருவன் அநியாயமா கொலை செய்யறான், ஒருவனை ஒருவன் அநியாயமா கொலை செய்யறான். அந்த கொலை செய்தவன் இன்றைக்கு நிரபராதியா தெரிஞ்சிட்டு இருக்கிறான். ஏன்? கொலை செய்யப்பட்டவன் வந்து சாட்சி சொல்ல முடியாது, அப்படிதானே? கொலை செஞ்சவன் செத்தான், யார கொலை செஞ்சானோ அவன் செத்துடுவான், அவனால திரும்பி உலகத்துக்கு வர முடியாது. அதனால இவன் என்ன செய்யறான், சாட்சியெல்லாம் மறைச்சிடுறான், இல்ல நான் கொலை செய்யலங்கிறான். நாளை மறுமையில் அல்லாஹ் என்ன தெரியுமா ஆக்குறான்? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்துல ஒரு உயிரை அநியாயமா ஒருத்தன் கொலை செஞ்சான்னு சொன்னா மறுமையில என்ன நிலை தெரியுமா? யார் கொலை செய்யப்பட்டானோ அந்த கொலை செய்யப்பட்டவன் அவன் என்ன செய்வான்? இவனை கொலை செய்தவனை மறுமை நாள ஒரு மோசமான ஒரு காட்சிங்க, அல்லாஹ் நம்மளை காப்பாத்தணும், தலைமுடியை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வருவானாம். யார் கொலை செய்யப்பட்டானோ அந்த கொலை செய்யப்பட்டவன் கொலை செய்தவனை தலைமுடியை பிடிச்சி அப்படியே தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை அப்படி போடுவானாம். இறைவா, இவன் தான் என்னை கொலை செய்தான். ஓட முடியும்? சாட்சி எப்படி கொண்டு வரா பாருங்க. நீ யாரை கொலை செஞ்சியோ அந்த கொலை செய்யப்பட்டவன் அல்லாஹ் என்ன செய்யறான்? மறுமையில சாட்சி ஆக்குறான், கொண்டு வந்து போடுவானாம். எந்த பாவமும் பண்ணல, இவன் என்ன கொலை பண்ணிட்டான் யா அல்லாஹ், தீர்ப்பு கொடுன்பானா. ஓட முடியுமா? ஒளிய முடியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே இப்படிப்பட்ட விசாரணை மன்றத்தில் இப்படி நமக்கு எதிராக சாட்சிகளை கொண்டு வருகிறான் என்பதை திருமறை குர்ஆன் மூலமாகவும் ஹதீஸின் வாயிலாகவும் தெரிந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அன்பையும் அவனுடைய பாசத்தையும் அவனுடைய மகத்தான கூலியை நமக்கு தரணும். நமக்கு ஏற்படுத்தக்கூடிய சாட்சிகள் நமக்கு நல்ல விதமாக சாட்சி சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தணும். அதுக்காக நாம் என்ன செய்ய இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானா என்று அல்லாஹ் இடத்தை பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.